ஹலோ கைஸ், இந்த வீடியோவில் ஒரு ஸ்பெஷல் இருக்கும். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் டிஜே பார்க்க போயிருந்தோம். அந்த வீடியோ இதில் இருக்கு. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பாலப்பழம் போயிட்டு நாங்கள் நேராக பாலூர் சர்ச்சுக்கு தான் வந்தோம். சர்ச்சில் கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி எடுத்தோம். அங்கே லைட்டிங்ஸ் எல்லாம் பார்க்குறதுக்கு நல்லாவே இருந்துச்சு. கொஞ்ச நேரம் அங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு அப்படியே நேராக வந்து பாலூர் குடியில பார்க்குறதுக்கு வந்துட்டோம். பாலூர் குடில் பார்க்க வந்தோம். அங்கே நிறைய பசங்க வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த என்ஜாய்மெண்ட் எல்லாமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. ஏன்னா ஊற்று ஊதுறது, பைக்கில் சாகசம் பண்ணுறது, இது எல்லாமே கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது இனி வரும் காலங்களில் ரொம்ப நல்லது. இதை வந்து ஒரு அட்வைஸாக எடுத்துக்க வேண்டாம், நம்ம ஃப்யூச்சருக்கு இது ஒரு நல்லது அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்துப்போம். அது குடில் எல்லாமே பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. வெளியில் வந்து நம்ம செல்ஃபி எடுக்கிறதுக்கு ஒரு பாயிண்ட் வச்சுருந்தாங்க. நிறைய பேர் அங்கே செல்ஃபி எடுத்துகிட்டு இருந்தாங்க. குடிலெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தோம். பார்க்குறதுக்கு ரொம்ப ஒரு நேச்சுராக இருந்துச்சு. உள்ளவே பார்க்குறதுக்கு நம்ம நேரில் பார்க்குற மாதிரி நிறைய தத்ரூபமான காட்சிகள் எல்லாம் வச்சுருந்தாங்க. ஃபேமிலி ஃபேமிலியாக வந்து எல்லாரும் பார்த்துட்டு இருந்தாங்க. இங்கே ஒரு டைம் கிட்டத்தட்ட ஒரு பதினொன்னரை மணி ஆயிடுச்சு. ஆனாலும் நிறைய பேர் ஃபேமிலியாக வந்து பார்த்துக்கிட்டு இருந்தாங்க.
שבחינו סדר סופרה ורמשה ולי
இதெல்லாமே நம்ம பார்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் பார்த்துட்டு போயிடுவோம். ஆனால் இதில் ஒர்க் பண்ணுறவங்களோட ஹார்ட் ஒர்க் எவ்வளவு அதில் ஹார்ட் ஒர்க் பண்ணியிருப்பாங்கன்னு சொல்லி நம்ம எல்லாரும் கொஞ்சம் நினச்சி பார்க்கணும். உண்மையிலே இதெல்லாம் ஒரு சின்ன வேலை கிடையாது, பயங்கரமாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. பார்க்க ரொம்ப நல்லா இருந்துச்சு. அடுத்து மூசாரி பெட்ரோல் பல்கில் குடில் கட்டியிருந்தாங்க. பெட்ரோல் பல்க்கு இப்படியெல்லாம் குடில் கட்டுவாங்களா அப்படின்னு சொல்லி நான் ஒரு நிமிஷம் ஷாக் ஆகிட்டேன். ரொம்ப அருமையாக குடில் கட்டியிருந்தாங்க. அது மட்டும் இல்லை, சவுண்ட்ஸும் ரொம்ப அருமையாக இருந்துச்சு. ஜங்ஷன்னால மார்த்தாண்ட குடில் பார்க்க போகிறவங்க எல்லாருமே ஸ்டாப் பண்ணி இந்த குடிலை பார்த்துக்கிட்டு தான் போயிட்டு இருந்தாங்க. அடுத்து ஒரு முக்கியமான விஷயம், கன்னியாகுமரி காவல்துறைக்கு நம்ம ஒரு மிகப்பெரிய நன்றி சொல்லணும். இந்த இரவு முழுவதும் தூங்காம நமக்காக வீதிகளில் நின்று டிராஃபிக் எல்லாம் கிளியர் பண்ணி நமக்கு மிகப்பெரிய ஒரு சேஃப்டியை ஏற்படுத்தி கொடுத்தாங்க. அதனால கன்னியாகுமரி காவல்துறைக்கு வந்து நம்ம மிகப்பெரிய ஒரு நன்றியை சொல்லிக்கணும்.
מלך מלכיה.
அடுத்து மார்த்தாண்டம் சர்ச்சை பார்க்கறதுக்காக போயிட்டு இருக்கும்போது நாங்கள் பார்த்த ஒரு மிகப்பெரிய ஸ்பாட் தான் பள்ளியாடி எல்எம்எஸ் சர்ச் வளாகம். உண்மையிலேயே அவங்க எல்லாருக்குமே ஒரு நன்றி சொல்லணும். அந்த மிகப்பெரிய ஒரு கிரவுண்டு தான். அந்த கிரவுண்டில் ஒரு ஸ்பாட்டு கூட பேலன்ஸ் வைக்கல, எல்லா இடமும் லைட்டிங்ஸ் போட்டிருந்தாங்க. அது மட்டும் இல்லை, நிறைய ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்காக பாயிண்ட்ஸை வந்து நிறைய வச்சுருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு மணி இருக்கும் அங்கே நாங்கள் நிற்கும் போது. அந்த ஒரு மணிக்கு அந்த கிரவுண்டு ஃபுல்லாமே ஆட்கள் இங்கே பார்த்துக்கிட்டே இருங்க. எல்லா அங்கங்கே எல்லாரும் நடந்துட்டு இருப்பாங்க. சாயங்காலம் டீ குடிக்க போன மாதிரி அங்கே அங்கங்கே எல்லாரும் நடந்துக்கிட்டே இருந்தாங்க. பார்க்கறதுக்கே ரொம்ப ஒரு சந்தோஷமா இருந்து ஒரு ரிலாக்ஸிங் பாயிண்ட்னு சொல்லலாம் அதை.
ריבון אלה ועלמיה אנתו מלכה מלך מלכיה מלך מלכיה מלך.
அடுத்து நாங்கள் போன இடம் தான் பள்ளியடி சிஎஸ்ஐ சர்ச். உண்மையிலேயே இங்கேயும் ரொம்ப அற்புதமாக வந்து லைட்டிங்ஸ் எல்லாம் போட்டிருந்தாங்க. பார்க்க ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதில் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு இடமா இருந்துச்சு, அதை சொல்கிறேன். இந்த இடம் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சது. அந்த மரத்தில் டூம் மாதிரி லைட்ஸ் எல்லாம் கட்டி ரொம்ப தொங்க விட்டுருந்தாங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப அருமையாக இருந்துச்சு. இங்கே வந்து மக்கள் அதிகமாக இல்லை, ஆனால் ஒரு சில பேர் வந்து வந்து அதாவது ஃபேமிலிஸ் தான் வந்து வந்து போயிட்டு இருந்தாங்க. பசங்க அதிகமாக யாருமே இங்கே இல்லை. ஃபேமிலியாக உள்ளவங்க மட்டும் ஒரு சில பேர் வந்து வந்து போயிட்டு இருந்தாங்க. எங்களுக்கு மிகப்பெரிய ஏமாற்றத்தை கொடுத்தது மார்த்தாண்டம் சிஎஸ்ஐ சர்ச் தான். நாங்கள் இங்கே வரும்போது மணி இரண்டு, அங்கே லைட் எல்லாமே ஆஃப் பண்ணிட்டாங்க. எல்லா இடங்கள்லையும் லைட் சவுண்ட்ஸ் எல்லாமே இருந்துச்சு. ஆனால் மார்த்தாண்டத்தில் மட்டும்தான் லைட்ஸ் ஆஃப் பண்ணிட்டாங்க. எங்களை போல நிறைய பேர் வந்து பார்த்து ஏமாற்றத்தோட திரும்பி போனாங்க. நாங்கள் போன டிஜே இதுதான். நாங்கள் கடைசி நேரத்தில் தான் போனோம். அதனால எங்களால் அங்கே ரொம்ப நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியலை.
சே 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 சே. எத்தனை யுவன் ஃபேன்ஸ் இருக்கீங்க இங்க? எனக்கு தெரிஞ்சு இதுதான் லாஸ்ட் ரெண்டு சாங்னு நினைக்கிறேன் இந்த நைட்டோடது. இந்த சாங்ல எல்லாருமே பாதி வைப் பண்ணலாமா? ரொம்ப ஸ்லோ சாங் தான், ஆனா இந்த
நீங்கள் எங்கெல்லாம் குடில் பார்க்க போனீங்க, இந்த அனுபவம் எல்லாம் உங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாலப்பழங்குடியில் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.